Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணுகின்றார். அது மட்டுமல்ல, நாம் விரும்புகிற காரியத்திற்கு நிச்சயமாக முடிவு உண்டு என்று நமக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உலகிலே பல காரியங்கள், பல நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நம் வாழ்விலே பல விஷயங்கள் இன்னும் நடைபெறாமலே இருக்கலாம். அதை குறித்து கர்த்தரிடம் நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அதற்கு பதிலாகத்தான் இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த இடத்திலே கர்த்தர் நம் நம்பிக்கையை வர்த்திக்க செய்கின்றார். விசுவாசத்தை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது, அவர் மீது முழு நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, நாம் விரும்புகின்ற காரியம் கர்த்தரின் சித்தத்திற்கு இசைந்திருந்தால் அவர் அதை நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அவரையே சார்ந்து வாழ முற்படுவோம். அவருடைய சித்தத்திற்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி காக்க வல்லவராய் இருக்கின்றார். இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணுவதற்காக நன்றி அப்பா. உம்மீது நாங்கள் முழு நம்பிக்கையை வைக்கிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த விசுவாச அறிக்கைக்காக நன்றி பாராட்டுகிறோம் அப்பா. உம்மையே சார்ந்து வாழ கிருபை தாரும். உமது சித்தத்திற்கு இசைந்து நடக்க எங்களை நீர் பயிற்சி தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது கிருபையினாலே எங்களை நடத்தியருள வேண்டுமாய் மன்றாடுகிறோம். ஆம் கர்த்தாவே, உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்தருளும். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.